ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜுக்கு கீழே வந்து ஒரு தாத்தா உட்காந்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட கேட்கலாம். தாத்தா சாப்பிட்டீங்களா? ஆ ஆ டீ குடிச்சுங்க. ஆ சரி சரி. என்ன இங்கே உட்காந்துருக்கீங்க?
சும்மா உக்காந்துக்கிறேன், முடியல ஐயா.
முடியலையா? என்ன வயசாகுது உங்களுக்கு?
75 ஆச்சு.
75ஆ? ஆ
70 வயசு செய்யலாம்.
ஆ
அது மாதிரி முடியல வேலை
ஆ முடியல, வேலை செய்ய முடியல. பசங்களாம் யாரும் இல்லையா? பசங்களாம் யாரும் இல்லையா?
இல்லை ஐயா, யாரும் செத்துட்டாங்க ஊராதான்.
ஆ ஆ இந்த மாதிரி யாராவது கொடுத்தாங்கன்னா போயிட்டுருக்கேன். ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சாப்பிடுங்க. காலையிலேருந்து சாப்பிடல. காலையிலேருந்து சாப்பிடல.
சாப்பிட்டாங்க, இட்லி கொடுத்தாங்க, அவ்வளோதான்.
ஆ சரி சரி. இங்கே தான் தங்குறதெல்லாமா? ஆ ஆ
நைட்டில் கூட இங்கே தான் ஐயா படுத்துக்குவேன்.
நைட்டு கூட இங்கே தான் படுத்துப்பீங்க. ஆ மழை வந்தால் அங்கே போயிடுவீங்களா? பாருங்கள், சாப்பிடுங்க. நான் வரேன், போயிட்டு வரேன். நான் இந்த பக்கம் வந்தேன்னா உங்களை பார்க்குற காசு சாப்பாடு கொடுத்துட்டு போகிறேன். ஆ சரி, போயிட்டு வரேன். ஆ
ஐயா 6 வாட்டிலாம் படுத்துருவேன்.
ஆ
6-7 கிலோ படுத்துருவேன். கண்ணு மாதிரி தெரியாது வரும்.
அப்படியா? கண்ணு 6 ஏழு படுத்துருவீங்க. ஆ
சாயங்காலம் காலையில் வந்து வந்து பார்த்து, சாயங்காலம் காலையில் வந்து நான் கொஞ்சம் பார்த்துட்டு போகிறேன்.
சரி சரி சரி, நான் வரேன். நான் வந்தேன்னா நான் பார்க்குறேன் உங்களை. சரி, போயிட்டு வரேன். ஓகே. ம் சரி சரி சரி. டைமா 1:50. 1:50. சாப்பிட்டீங்களா? சாப்பாடு சாப்பிட்டீங்களா? இல்லையா?
இப்ப இதுல
ஒரு வாரம் ஆகுதா? ஆ
போயிட்டு தான் காடு
ம்
எல்லாம் நல்லா இருக்கும். நான் முதலார் பையன்,
ஆ
முதலார் பையன் எல்லாம் நோய் நொடி சாப்பாடு
ம் ஆ சோறா? என்ன சாப்பாடு வேணும் உங்களுக்கு?
வெள்ளை சாப்பாடு.
வெள்ளை சாப்பாடா? சரி, வாங்கி தரேண்ணா.
நல்லா இருக்கணும். ஒரு லிட்டர் தண்ணி ஒன்று வாங்கிடு.
ஆ, வாங்கி தரேன், வாங்கி தரேன்.
வாங்கி தரேன், வாங்கி தரேன், பாதி பேர் ஏமாற்றிட்டு போகிறாங்க.
ம், இங்கே இருக்குல்ல கடை பக்கத்தில்?
கடை இங்கே இல்லை.
ஆ.
நான் முத்துங்க ஓட்டல் முன்னாடி போனேன்.
இல்லை, இந்த சைடு இல்லையா?
இந்த சைடு போனேன், இந்த முனையில் வண்டி
இருக்குல்ல.
வாங்கிட்டு வரீங்களா?
அதை வாங்கிட்டு வரேண்ணா.
பாதி பேர் ஏமாற்றி.
அப்படியா? அதை வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வரேன். ஆ, சாப்பாடு இருக்கா? ஆ ஐயா, சாப்பாடு கேட்டீங்களே, அதில் இருக்கு, ஒயிட் ரைஸ் இருக்கேன், சாப்பிடுங்க. ஆ சரி, சாப்பிடுங்க, போயிட்டு வரேன். ஆ ஆ, பரவாயில்ல. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா இல்லையா? போதுமா? இன்னொன்று வேணுமா சாப்பாடு? போதுமா? சாப்பிட்ருங்க, வைக்காதீங்க. பசி போல, பசி போல. வெயில் வேறு அடிக்குதுல ஓவரா.
காலையில சாப்பிடலையா?
காலையிலேருந்து சாப்பிடல. ஆஹா, டைமு 2 மணி மேலே ஆகுது. ஏன் காலைல ஏதாவது சாப்பிட்டுக்க வேண்டியதானே? காசு இல்லையா? அது என்னால் முடிஞ்சது வச்சுங்க. ஆ சரி சரி, சாப்பிடுங்க, பொறுமையாக சாப்பிடுங்க.
ரொம்ப நன்றிங்க.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல. ஆ, நான் போயிட்டு வரேண்ணா. ம்.